வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். திருஷ்டியை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு பெரிய ஒரு தொகுப்பாகவே இது வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் திருஷ்டி இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழும். திருஷ்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்ணில் வந்து கண் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படிங்கிறதுக்கு ஒரு நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரியோதனனுடைய அம்மா காந்தாரி வந்து தன்னோட பையனை வந்து காப்பாற்றுறதுக்காக முனிவர்கிட்ட வந்து பாண்டவர்கிட்ட வந்து என் பையனை வந்து நான் காப்பாற்றணும், அதுக்கு வந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப முனிவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் கண்ணை வந்து நீ வந்து கட்டி வாழ்ந்திருக்க, அப்போ உன்னுடைய கண்களுக்கு வந்து ஒரு தவ வலிமையாக நீ வந்து கண்ணை கட்டி வாழ்ந்திருக்க, அப்போ உன்னோட கண்களுக்கு வந்து சக்தி வந்து அதிகமாக கூடியிருக்கும், அதனால நீ கண்களை திறந்து உன்னுடைய பையனை பாரு, பார்த்தனா உன்னுடைய பவர் ஃபுல்லாகவே உன்னுடைய பையனுக்கு போகும், அப்போ வந்து எந்த ஒரு ஆயுதமும் துரியோதனனை வந்து தாக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ கண்களுக்கு வந்து அதிகமான சக்தி வந்து இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கண் திருஷ்டியை வந்து நம்ம போக்குறதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானதுங்க. பைரவர் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. காலையில எந்திரிச்சோன்னா விநாயகரை போய் பிரார்த்தனை பண்ணி அருகம்புல் வச்சு பண்ணாலே கண் திருஷ்டி கண்டிப்பா போகும். பைரவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது கண் திருஷ்டி கண்டிப்பா போகும். அடுத்து வந்து என்ன பண்ணலாம், வீட்டு வாசல்ல வந்து நம்ம என்ன வந்து கட்டலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில கிராமத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் கற்றாழை வந்து அதிகமாக கட்டிட்டு வருவாங்க. இப்போ இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே இப்போ பரவலாக வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. கற்றாழை கட்டுறது அப்படிங்கிறது இன்னொரு பெரிய ஒரு விசேஷம். கண்டிப்பாக கண் திருஷ்டி வந்து கண்டிப்பாக போக்கும். வீட்டு முன்பு வாழை மரம் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். கண் திருஷ்டி போக்குறதுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லலாம். வீட்டு முன்பு கட்டக்கூடிய வாழை மரத்துக்கு வந்து ரொம்ப பெரிய விசேஷ பலன்கள் ஏற்படும். திருஷ்டி போகிறதுக்கு தான் நம்ம வந்து கட்டுறோம் வாழை மரம். அதனால தான் திருமண நிகழ்ச்சிகள்லாம் வந்து வாழை மரம் வந்து தோரணம் வந்து கட்டுறோம், திருஷ்டியை போக்குறதுக்காக தான். அப்போ எல்லாரோடைய வீட்லையும் கண்டிப்பாக முன்பு வந்து வாழை மரம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. திருஷ்டிகளோட தன்மையை அதிகமாக அரிக்கக்கூடிய சக்தி கொண்டது வந்து வாழை மரத்துக்கு வந்து இருக்குங்க. எவ்வளோ பெரிய நெகட்டிவ் சார்ஜாக இருந்தாலும் உள்ள வரவிடாது. அது வந்து ஒரு பெரிய ஒரு அதீத சக்தி இருக்கு அப்படிங்கிறது சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. வீட்டு வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா படிகார கல், கம்பளி, கம்பளி கயிறு, பொம்மை, அகோரமான ஒரு பொம்மை, வில்வக்கா, சங்கு, இந்த அஞ்சையும் வந்து நம்ம கட்டுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த அஞ்சுமே கட்டுறது கம்பளி கயிறோட சேர்த்து கட்டுனா தான் பவர் அதிகம். ஏன்னா அது வந்து கருப்பு கலர், அது வந்து ரொம்ப திருஷ்டிகளை வந்து போக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படிங்கிறது இந்த அஞ்சு பொருட்களுக்கும் இருக்கு. வீட்டுக்கு முன்பு நம்ம கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கற்றால கட்டிட்டு வரலாம், அதோட சேர்த்து இந்த அஞ்சையும் கட்டலாம். சுவாமிகிட்ட பூஜை பண்ணி நம்ம வந்து சுவாமி பாதத்துல எடுத்து வச்ச எலும்புச்சம்பளத்தை ஒரு மஞ்சள் துணியில, அதாவது வெள்ளை துணியில மஞ்சள் பொடி போட்டு அதை தண்ணீர்ல நனைச்சு காய வச்சு அதுல எலுமிச்சம்பளத்தை கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் அந்த எலுமிச்சம்பளத்தை அப்படியே ரொம்பலாம் நாட்பட வைப்பாங்க. அப்படி வைக்காம அப்பப்போ ரீப்ளேஸ் பண்ணுங்க. அதுக்கு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் டைம் வச்சுக்கோங்க. பத்து நாள்ல ஒரு மக்கி போகாத அளவுக்கு அந்த திருஷ்டி இருக்க இருக்க அது வந்து மக்கும் தன்மை அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்ப ஒரு ரீப்ளேஸ் பண்ணணும் கண்டிப்பா. அதுக்கான ஒரு சர்டன் டைம் வரும்போது கண்டிப்பா நமக்கு ரீப்ளேஸ் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலனாவே கண்டிப்பா இருக்கும். செப்பு காசு கட்டுறதை பத்தி ஒரு கேள்வி வந்து எழுதுங்க. கிராமத்துல வந்து அதிகமா குழந்தைகளுக்கு வந்து அருணா கேர்ல வந்து செப்பு காசு கட்டியிருப்பாங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைய நம்ம பாக்குறோம் எடுத்தப்ப அந்த அருணா கேர்ல இருக்க செப்பு காசு தான் நம்மளோட கண்ணுக்கு முதல்ல தெரியும். திருஷ்டி வந்து படாது. செப்பு காசுல போகும் நம்மளோட பார்வை பூரா அனைத்தும் ஆஹ் செப்பு காசுல இருக்கும்போது கண்டிப்பா திருஷ்டி படாது. கையில கூட கட்டலாம். குழந்தைகளுக்கு சிலது அலர்ச்சி வருது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை துணியில மஞ்சள் பொடி போட்டு தண்ணீர்ல கலந்து அதை காய வச்சு கையில வந்து கட்டிட்டு வர்றது ரொம்ப பெரிய ஒரு விசேஷம் அப்படிங்கிறத சொல்லலாம். குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுத்தாலே திருஷ்டி போகும் அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. எப்படி வந்த வா வந்து குடிப்பதற்கு தண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்த உடனே கொடுத்துட்டோம்னா அவங்களோட கண் திருஷ்டி வந்து நமக்கு வந்து படவே படாது. மனசு ஒரு நிலையாயிரும். தண்ணீர் குடிச்சிட்டாலே அவங்களுடைய படபடப்பு தன்மை குறைஞ்சிரும். இப்படி இருக்காங்களே, இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்காங்களே அப்படின்னு நினைக்கிற ஒரு தன்மையெல்லாம் கண்டிப்பா நிச்சயமா மாறும். அப்ப குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தாலே, வந்தவங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி ஜலம் கொடுத்தாலே புண்ணியமும் கிடைச்சிரும், கண்டிப்பா நம்ம மேல திருஷ்டியும் படாது அப்படிங்கறத சொல்லலாம். திருமண்ணுடைய மண்ணை வந்து எடுத்துட்டு வருவாங்க. சில பேர் கா காலடியோடைய மண்ணை கூட சில பேர் எடுத்துட்டு வருவாங்க. இவங்களால நம்ம கண் திருஷ்டி பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சா அவங்களோட காலடி மண்ணை கூட எடுத்துட்டு வராங்க. கடுகு எடுத்துக்கிறாங்க, உப்பு எடுத்துக்கிறாங்க, மிளகாய் எடுத்துக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து இந்த மூன்று நான்கு விஷய பொருட்களையும் வந்து எடுத்துட்டு அக்னியில வந்து எடுத்து போடுவாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புறத்துல உள்ள சமையல் அறையில வந்து அந்த அடுப்புல வந்து அவங்களுடைய மண்ணு, தெருமண்ணை வந்து எடுத்துட்டு வந்து சுத்தி போட்டு நம்ம வந்து அந்த அக்னியில தூக்கி போடுவாங்க. அது ஒரு கண் திருஷ்டி பரிகாரமா வந்து கிராமத்துல வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. புகை போடுறதுங்க, நம்ம சொல்லுவோம்ல சாம்பிராணி என்னப்பா ஒரே புகையா போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம்ல. புகை போடுறது அதாவது சாம்பிராணியில கருவேலம்பட்ட பொடி, ஒரு வெண்கடுகு பொடி, சாம்பிராணி தூள், இதை வந்து நம்ம செவ்வாய் வெள்ளி நம்ம வீட்டுல ஏழு நாளும் சாம்பிராணி இருக்கிற இடத்துல அந்த புகை இருக்கிற இடத்துல எந்த திருஷ்டியும் கண்டிப்பா அண்டாது அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. இந்த ஒரு விஷயம் வந்து புகை போடுறது வந்து ரொம்ப ஒரு முக்கிய பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு தான் நம்ம சுவாமி கும்பிடும் போது சாம்பிராணி ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி நம்ம வந்து சுவாமியை வழிபாடு பண்ணணும். ஊதுபத்தி நம்ம ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த புகைகள், அந்த சாம்பிராணி புகைக்கு எவ்வளவு பெரிய கண்ணேறு திருஷ்டிகள் இருந்தாலும் போகக்கூடிய கெட்ட சக்திகளை அகற்றக்கூடிய தன்மைகள் இந்த புகைகளுக்கு வந்து இருக்குங்க. அந்த ஒரு கண்ணீர் பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரமா கண்டிப்பா இருக்கும். ஒரு அகோரமான பொம்மையை வந்து பெரிய பொம்மையா எடுத்து நம்ம வீட்டு வாசல்ல வைக்கிறது அப்படிங்கிறது கண் திருஷ்டியை வந்து அகற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமா சொல்லலாம். பூசணிக்காய் கட்டுறாங்க. இன்னைக்கும் சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா பூசணிக்காய் கட்டிட்டு வராங்க. எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூசணிக்காய் வந்து நம்ம வந்து ஒரு வீட்டை பார்க்கணும் அப்படின்னா முதல் நம்மளோட அவ்வளோ பெரிய பொருள் தொங்குதுன்னா நம்மளுடைய பார்வை அனைத்தும் அந்த பூசணிக்காய் மேல படும். அப்ப இவ்வளவு பெருசா இருக்கே பூசணிக்காய் அப்படின்னு நினைச்சிட்டு தானே போவோமே தவிர எந்த திருஷ்டியும் படாது, வீட்டுல வந்து படாது. வெளியில வந்து நம்ம பூசணிக்காய் கட்டும் போது மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிற சொல்லலாம். மூன்று முறை சுத்திட்டு சுத்தி போட்டுட்டு சூடம் ஏற்றி வெளியில வந்து கொளுத்துறாங்க பாத்தீங்களா, அதுவும் நல்ல ஒரு பரிகாரம் அப்படிங்கிற சொல்லலாம். அதே மாதிரிதான் பூசணிக்காயை மூணு முறை சுட்டி, பூசணிக்காயை வெட்டி உள்ள குங்குமம்லாம் போட்டு காயின்ஸ்லாம் போட்டு வீட்டை மூணு சுத்தி சுத்தி முச்சந்தியில போய் உடச்சிட்டு வராங்க பாத்தீங்களா, அதுவும் கண் திருஷ்டியோட மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லலாம். நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழு சக்கரங்கள் வந்து இருக்குங்க. இந்த ஏழு சக்கரங்களும் சீரா இயங்குனா உடல்ல வந்து நோய் வரவே வராது. கண்ணேறு பட்டுச்சுன்னா அந்த நோய் வந்து நம்மளை தாக்கத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மூங்கில் மரத்தோடைய வேர்ல நெல்லை ஒரு படி நெல்லை வந்து ஒரு பிடிச்சபடி நெல்லை கூட எடுத்து போட்டோம்னா அந்த மரமே பட்டு போயிடும். அது மாதிரிதான் நம்மளுடைய கண் திருஷ்டி படும் போது நம்மளுடைய ஏழு சக்கரத்துல ஒரு சக்கரம் இயங்காம இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். நம்மளோட உடலை பலவீனப்படுத்துறது கண் திருஷ்டிக்கு வந்து இருக்கு அப்படிங்கிற சொல்லப்படுது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சமுத்திர வழிபாடு அப்படிங்கறது நான் சொல்லுவேன். நதி நீர், கடல் உப்பு தண்ணீர், உப்பு தண்ணீரோட குளியல் அவசியம். கடல்ல நீங்க போய் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு வலுவான ஒரு பவர் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. கண் திருஷ்டி கண்டிப்பா அதுல வந்து போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சமுத்திர வழிபாடு பண்றது, அதுக்கு தான் நம்ம சொல்றோம் கோயில்ல போய் அங்கங்க தீர்த்தம் எடுத்துட்டு வரோம் பாத்தீங்களா, அதுலயும் நதி நீர்ல எடுத்துட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது. ஸ்தல வழிபாடு தீர்த்தம் ரொம்ப விசேஷமானது. கடல் நீரை நம்ம எடுத்துட்டு வந்து பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. என்ன பண்ணலாம், கடல் நீரை நம்ம குளிச்சுட்டு வரலாம். கடல்ல நம்மளுடைய நீரை வந்து நம்ம ஒரு கேன்ல வந்து நம்ம எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிற, இப்போ உதாரணம் இப்போ ராமேஸ்வரம் போறாங்க, காசி போறாங்க, தீர்த்தம் எடுத்துட்டு வரோம் பாத்தீங்களா. எதுக்காக அங்கங்க நம்ம தெளிச்சு விடுறோம் வீட்டுல வந்து முக்கியமான விசேஷங்களுக்கு அதை பயன்படுத்துறோம், ஹோமம் வளர்க்கும் போது பயன்படுத்துறோம். எதற்காக? திஷ்டி இருந்தா போகத்துக்கு தான். அப்ப அந்த நீர்னால திஷ்டியை போகிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கறத சொல்லலாம். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமபிரான் வந்து சிவலிங்கத்தை வந்து பிடிச்சார். அப்ப அவர் அபிஷேகம் செஞ்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்த்திபலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செஞ்சது கடல் தண்ணீர் தாங்க. அவ்வளோ பெரிய சக்தி பெற்றது தான் இந்த கடல் தண்ணீர். கடல் தண்ணீர்னால திருஷ்டிகளை கண்டிப்பா நிச்சயமா போக்கலாம். இது எல்லாருக்குமே பாதி பேருக்கு தெரியாது, பாதி பேருக்கு தெரியும். அவங்க வந்து அதை கடைபிடிக்கிறது இல்லை. வீட்டுல மந்திரங்கள் ஒழிச்சதுன்னா ரொம்ப விசேஷம் அப்படிங்கறத சொல்லலாம். ருத்ர மந்திரம், எல்லா அனைத்து காயத்ரி மந்திரங்கள், எந்த ஒரு வீட்டுல காயத்ரி மந்திரங்கள் ஒழிக்குதோ அந்த வீடு சேம நிலையில கண்டிப்பா இருக்கும்னு சொல்லப்படுது. எந்த திருஷ்டியா இருந்தாலும் கண்டிப்பா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மந்திரங்களை ஒழிச்சு திருஷ்டிகளை போக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கறது நான் சொல்லுவேன். வீட்டுக்கு முன்னால வந்து கற்றாழை செடி வச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ரோஜா செடி வைக்கிறது அவ்வளோ விசேஷமானதுங்க. எல்லாரும் இப்போ லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இப்போ ஜென்ஸுக்கே நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரோஜா செடி வளர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசையா இருக்கும். பால்கனி முக்கியமான இடங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வளர்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அது கண் திருஷ்டியை கண்டிப்பா நிச்சயமா போகும். கார்டன் முன்னாலே, வீட்டுக்கு முன்னால கார்டன் அமைச்சிங்க அப்படின்னா அதுல வந்து ரோஜா செடி வந்து கண்டிப்பா வைங்க. வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா முள் கலந்த செடி கண்டிப்பா கண் திருஷ்டியை கண்டிப்பா போக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. உப்பு தண்ணீரை வந்து மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து தெளிச்சோம் அப்படின்னா கண் திருஷ்டி போகும். நான் சொல்லியிருக்கேன்ல, கடல் தண்ணீர் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு வந்து தெளிச்சாலும் திருஷ்டி போகும். உப்பு தண்ணீர் ஒரு பிடிச்சபடி உப்பை எடுத்து போட்டு அதுல வந்து மஞ்சள் பொடியை சேர்த்து கலந்து தெளிச்சாலும் ரொம்ப விசேஷம். கடல் தண்ணீர் சார் நான் சென்டர்ல இருக்கேன் சார், ரொம்ப எனக்கு கடல்லாம் ரொம்ப லாங்ல இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா வந்து உப்பு, ஒரு பிடிச்சபடி உப்பு, ஒரு பிடிச்சபடி மஞ்சப்பொடி, அதை எடுத்து கலந்து தண்ணீர்ல போட்டு வீட்டுல ஃபுல்லா தெளிச்சிங்கன்னா கண் திருஷ்டி கண்டிப்பா போகும். நம்ம குளிக்கும் போதே இதை செஞ்சோம்னா கண்டிப்பா கண் திருஷ்டி போகும். கண் திருஷ்டியை போக்கக்கூடியதுக்கு நிறைய விசேஷங்கள், நிறைய பரிகாரங்கள் வந்து கண்டிப்பா இருக்குங்க. ஹோமங்கள் வளர்க்குற வீட்டுல வந்து கண்டிப்பா கண் திருஷ்டி போக்கப்படுங்க. அனைத்து விதமான ஹோமங்கள், ஆயுஷ ஹோமம் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஆயில்ல வந்து கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆயுஷ ஹோமம் பண்ணுங்க. பண வரவுகள்ல கண் திருஷ்டி இருக்குன்னா லட்சுமி ஹோமம் பண்ணுங்க. எந்த ஹோமம் பிரார்த்தனை பண்ணாலும் கண் திருஷ்டி கண்டிப்பா போக்கும். லட்சுமி தேவியை பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. வீட்டுல லட்சுமி பூஜை பண்றவங்க ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. கண் திருஷ்டி வந்து அதிகமா இருக்குன்னு நினைக்கிறவங்க ஏழு பெண்களை அழைச்சிட்டு வந்து பணம் உள்ளவா இருபத்தி ஏழு கூட பண்ணலாம், ஐம்பத்தி ஒண்ணு கூட பண்ணலாம், நூத்தி எட்டு பெண்கள் கூட நம்ம வந்து வீட்டுல அழைச்சிட்டு வந்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஒரு ரவுக்கப்பட்ட துணி, வஸ்திரம், வெற்றிலை பாக்கு, குங்குமச்சிவல், ஒரு லட்சுமி ஹோமம் வளர்த்து இதை பண்ணீங்கன்னா கண் திருஷ்டி கண்டிப்பா போகும். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியா இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாத பலன்ல நமக்கு நிச்சயமா கிடைக்கும். கடவுளுடைய அனுகிரகமும் கிடைக்குது, அந்த பெண்களுடைய சுமங்கலி பெண்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்குது. அப்ப நிச்சயமா அந்த வீடு வந்து அவங்க வாழ்த்தும் போது கண்டிப்பா நிச்சயமா வீடு வந்து ஒரு மங்களகரமா அமையும். வீட்டுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல வந்தோடனே கண் திருஷ்டி கணபதி படம் மாட்டுங்க, ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற சொல்லலாம். கண்ணாடியுமே ஸ்ட்ரைட்டா மாட்டுறதை விட சைட்ல மாட்டுறது, அதாவது லட்சுமி தேவி வரும்போது அதோடைய பிம்பம் பட்டு நமக்கு வந்து வெளிப்புறமா தெரியக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்படுது. சைட்ல மாட்டுங்க. கண்ணாடியை வந்து அவங்க முகம் பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பா இருந்து வீடு இருந்து பண்ணாங்கன்னா கண்ணாடியின் மூலமா கண் திருஷ்டியை வந்து கண்டிப்பா நிச்சயமா போக்கலாம் அப்படிங்கிறத சொல்லப்படுதுங்க. கண் திருஷ்டி கணபதி படம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ஒரு எளிமையான விஷயம். கண் திருஷ்டி கணபதி படத்தை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால வைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல் அப்படிங்கிறத சொல்லலாம். முதல் முதல் வீட்டுக்கு முன்னால என்ட்ரன்ஸ்ல பெஸ்ட் வந்து நம்ம சுவாமி படம் என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கற்பக விநாயகர் படம் வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷங்க. அந்த சகல செல்வங்களும் செழிக்கும் அப்படிங்கிறது அதுல அதுல வாசகமே எழுதியிருக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் பெருமானை நம்ம அடிக்கடி நம்ம தரிசனம் பண்ணினாலே நம்மளோட கண் திருஷ்டி கண்டிப்பா போகும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. விநாயகருடைய மந்திரங்களை ஒழிப்பதன் மூலமா நிச்சயமா கண் திருஷ்டியை வந்து போக்கலாம். நன்றி.